கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 13ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நாகூம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆண்டவர் விரைவில் சினம் கொள்ளார், ஆனால் அவர் மிகுந்த ஆற்றல் உள்ளவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையிலே ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை கடவுள் வைத்திருக்கிறார். ஆம், ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமாக கோபம் கொள்ள மாட்டார். ஆனால் அவர் மிகுந்த ஆற்றல் உள்ளவர், வல்லமையுள்ளவர். அப்படியானால் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம் சில நேரங்களில் கடவுளுக்கு எதிராக நாம் பேசுகிற பேச்சு, செய்கிற செயல்கள், செய்கிற பாவங்கள், அத்துமீறல்கள் எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் கடவுள் மன்னித்து விடுவார் என்று நாம் சில நேரங்களில் மேற்போக்காக ஒரு ஜெபம் செய்கிறோம், திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். ஆகவே நாம் எதை செய்தாலும் கடவுள் மன்னித்து விடுவார், கடவுள்தான் இரக்கமுள்ளவர் ஆயிற்றே என்று நாம் பல நேரங்களில் கடவுள் நம்மேல் வைத்திருக்கிற இரக்கத்தை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எந்த அளவிற்கு நம்மேல் சினம் கொள்ளாமல் இருக்கிறாரோ, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறாரோ, அதே அளவிற்கு அவர் மிகுந்த ஆற்றல் உள்ளவர். எப்பொழுது கடவுளுடைய கோபம் நம்மேல் பலமாய் இறங்கும் என்பதை நாம் அறியோம். நாம் நம் மனசாட்சிக்கு விரோதமாக செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கும் நாம் நிச்சயமாகவே கடவுளிடம் கணக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகளை நிச்சயமாக செய்ய வேண்டும். நம்மிடம் உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு நாம் நிச்சயமாக நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அன்பை மற்றவரோடு நாம் பகிர வேண்டும். இவை எல்லாம் அறிந்த நாமே இவை எந்த காரியத்திலும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் கடவுளுக்கு எதிராக நாம் செயல்பட்டோம் என்றால் கடவுள் மிகுந்த ஆற்றல் உள்ளவர் என்பதை அவர் காட்டத் தொடங்குவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களில் தடுமாற்றத்தினால் செய்கிற பாவங்களுக்கு நாம் மனமருந்தி மன்னிப்பு வேண்டும் பொழுது கடவுள் நிச்சயமாக அதை மன்னிப்பார். அந்த தடுமாற்ற நிலையை விட்டு நாம் தைரியமாக பாவம் செய்ய தொடங்கிவிட்டால் கடவுள் ஆற்றல் உள்ளவர் என்பதை உங்களுக்கு காட்டத் தொடங்குவார். கடவுள் மிகுந்த ஆற்றலும் வல்லமையும் உள்ளவர் என்பதை அவர் உங்களுக்கு காட்டத் தொடங்குவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் நாம் எடுக்கிற முடிவுகள், செய்கிற செயல்கள், முயற்சிகள் அனைத்தும் கடவுளுக்கு உகந்தவையாக இருக்கின்றனவா என்பதை ஒரு முறை நீங்கள் சிந்தித்து அதற்கு பிறகு அதை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். கடவுள் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தடுமாற்றத்திற்குள்ளாக நாம் விழும் பொழுது உடனடியாக நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து மன்னிப்பு வேண்டும் பொழுது அந்த பாவங்களை நிச்சயமாகவே கடவுள் மன்னிப்பார். நம்மை எப்பொழுதும் அவருடைய கரம் கொண்டு அருமையாய் வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் இயேசப்பா நாங்கள் உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழுவோம். தடுமாற்றம் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடவுளுடைய பாதத்திலே கடவுள் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தடுமாற்றத்திற்குள்ளாக நாம் விழும் பொழுது உடனடியாக நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து மன்னிப்பு வேண்டும் பொழுது அந்த பாவங்களை நிச்சயமாகவே கடவுள் மன்னிப்பார். நம்மை எப்பொழுதும் அவருடைய கரம் கொண்டு அருமையாய் வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் இயேசப்பா நாங்கள் உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழுவோம். தடுமாற்றம் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடவுளுடைய பாதத்திலே அந்த தடுமாற்ற நிலையிலேயே உங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து மன்னிப்பு வேண்டும் பொழுது அவர் உங்களை மன்னிப்பார். எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். God bless you.